ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு ஒரு செகண்ட் இருந்துட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்து ஒரு கூடையில் வச்சிடலாம். தண்ணி நல்லா வடிஞ்சிட்டுக்கிட்டுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். அது கூடவே ஒரு தக்காளியை பொடியை கட் பண்ணி சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சின்ன மூடியாக இருந்தால் ஒரு மூடி தேங்காய் சேர்த்துக்குங்க. பெரிய மூடியாக இருந்தால் ஒரு அரை மூடி தேங்காய் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நம்ம SOWMY'S kitchen வர மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இந்த ரெண்டும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஏன் காரம் கம்மியாக சேர்த்துறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் மசாலா ஆட் பண்ண போகிறோம், அதனால தான். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கழுவி வச்ச சிக்கனையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்து எல்லா பக்கம் நல்லா உப்பு, தக்காளி எல்லாமே நல்லா கலங்கி வர மாதிரி வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறமா நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். நம்மளோட SOWMY'S kitchen chicken மசாலாங்க ரொம்ப ரொம்ப யம்மியாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஆறுன வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் வந்துட்டு நம்ம மிக்சி பவுலில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மசாலாவில் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்ச விழுது இதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் ம குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்மளோட வீடியோஸ் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போது குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். சூப்பரான சுவையான சிக்கன் குழம்புங்க. உங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டில் வேணுன்னா நம்மக்கிட்ட மசாலா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யம்மியாக இருக்குங்க.
இப்போ நம்ம இட்லி செஞ்சுருக்கோம். இட்லிக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். சுட சுட இட்லிங்க. இட்லிக்கும் இந்த கோழி குழம்புக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மசாலா வாங்கி குழம்பு வச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட டெய்லிஸ் வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Thank you.